Indian Premier League எனப்படும் IPL தொடரின் 17வது சீசன் கோலாகலமான தொடக்க விழாவோடு நாளை தொடங்க இருக்கிறது. 10 அணிகளின் கேப்டன்களும் தொடக்க விழாவுக்காக சென்னை வந்துள்ளனர். நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் IPL கோப்பையை தொடக்க விழாவின் மேடைக்கு எடுத்து வருவார். அந்த வகையில் கேப்டனாக தோனிதான் IPL கோப்பையை எடுத்து வருவார் என அனைவரும் எதிர்பார்த்து வந்த சூழலில் rudraj gaikwad கோப்பையை மேடைக்கு எடுத்து வருவார் என அதிர்ச்சிகர தகவல் ரசிகர்களின் மனதில் இடியாய் இறங்கியுள்ளது. IPL நிர்வாகம் அதன் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் IPL கோப்பையுடன் கேப்டன்கள் வழக்கமாக போஸ் கொடுக்கும் புகைப்படத்தை வெளியிட்டிருந்தது. அங்குதான் பலருக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. அதாவது CSK கேப்டனாக அந்த புகைப்படத்தில் rudraj gaikwad இடம்பெற்றிருந்தார். மேலும் அந்த பதிவில் IPL அணிகளின் 9 கேப்டன்களும் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் துணை கேப்டன் ஜித்தேஷ் சர்மாவும் என குறிப்பிட்டிருந்ததே rudraj gaikwad கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதை உறுதிப்படுத்தியது எனலாம். சில நாட்களுக்கு முன் Dhoni new season new role என ஃபேஸ்புக் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். அந்த பதிவை தற்போது உண்மையாக்கும் வகையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு கேப்டனாக இல்லாமல் புதிய ரோலை விளையாட தோனி தயாராகி இருக்கிறார் என்றே கூற வேண்டும். குறிப்பாக தோனிக்கு கடந்த ஆண்டு கால் முட்டியில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதனால் அவர் விக்கெட் கீப்பிங் செய்ய இயலாது என கூறப்பட்டது. எனவே தோனியால் பேட்டிங் மட்டுமே செய்ய முடியும் என கூறப்பட்டது. இம்பாக்ட் பிளேயராக தோனி களமிறங்க வேண்டுமென்றால் அவர் கேப்டனாக இறங்க முடியாது. அதாவது IPL விதியின்படி கேப்டனாக இருப்பவர் இம்பாக்ட் பிளேயராக களமிறங்க இயலாது. எனவே தோனி பேட்டிங் மட்டும் செய்வதற்காக இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என ஒரு தரப்பினர் கூறி வருகின்றனர். ஆனால் தோனியின் சிறப்பம்சம் என்பது பேட்டிங் மட்டுமில்லை, களத்தில் அவரின் செயல்பாடுகளே அவரை மிகச்சிறந்த வீரராக மாற்றியிருக்கிறது. ஒருவேளை இதுதான் தோனியின் கடைசி சீசன் என்றால் தோனி களத்தில் விக்கெட் கீப்பிங் செய்வதையும் ஃபீல்டிங் செட் செய்வதையும் பார்க்கவே கோடான கோடி ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே அவர் இம்பாக்ட் பிளேயராக களமிறங்குவதற்கு இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார் என்றும் CSK அணியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டும் தான் விளையாடும் போதே ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டும் தான் தோனி இந்த முடிவை எடுத்திருப்பார் என மற்றொரு தரப்பு கூறுகின்றனர். அதேபோல கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற ஏலத்தில் அவ்னேஷ் ஆரவல்லி என்ற இளம் விக்கெட் கீப்பிங் பேட்டரை CSK எடுத்தது. எனவே அவ்னேஷ் இந்த ஆண்டோ அல்லது அடுத்த ஆண்டோ CSKவின் பிரதான விக்கெட் கீப்பராக செயல்பட வாய்ப்புள்ளது. மற்றொரு விக்கெட் கீப்பிங் பேட்டரான டெவான் கான்வே காயம் காரணமாக முதற்கட்ட தொடரில் இருந்து விலகி இருப்பது குறிப்பிடத்தக்கது.